அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகள், அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற அடிப்படை அம்சத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தி, ஒரு அமலை செய்யும் பொழுது இவ்வாறு தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டலை நீண்ட நீண்ட நாட்களாக தொடராக நான் உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து வருகின்றேன். அந்த அடிப்படையில் சுத்தம் சுகாதாரம் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்ற ஒரு நற்செய்தியைத்தான் உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்துஹூரு ஷத்துல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதி என்றார்கள். ஈமானுடைய அம்சம் 100 என்றால் அதில் அறவாசி பாதி சுத்தத்துக்கு நபி அவங்க சொல்றாங்க. சுத்தத்தை பொறுத்தவரை இஸ்லாம் உச்சக்கட்டமான நிறைய முக்கியத்துவங்களை கொடுக்கக்கூடிய காட்சி நிலையை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எப்போதும் சுத்தமாக இருக்கணும். ஒரு முஃமினை பொறுத்தவரை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அனைத்து வழியிலும் ஒரு முஃமின் சுத்தமாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஆடை அணிகின்றான், அந்த ஆடையும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு முறை நபி அவர்கள் வெள்ளிக்கிழமை நாள் சஹாபாக்கள் தோழர்கள் விவசாயம் செய்தவர்களாக அப்படியே வாராங்க. வந்து தொழுதுட்டு நபியவங்களோட இருக்கிற நேரத்தை நபியவங்க சொல்றாங்க, அந்த வேர்வை நாத்தம், நீங்க என்ன செய்யுங்க, வேலை செஞ்சுட்டு வார நேரத்துக்கு உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, ஆடையை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஏன்னா எங்களுக்கு சில நேரம் விளங்காது. எங்களிடத்து வரக்கூடிய அந்த வாடை, வேர்வை வாடை, அது ஏதாவது ஒரு வாடை என்ன செய்யாது, அருவருப்பான வாடை எங்களுக்கு சில நேரம் விளங்காது, பக்கத்தில் உள்ளவருக்கு விளங்கும். அதனால தான் இஸ்லாம் உங்கள் ஊடாக யாருக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. அதான் நபி அவங்க சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை தனது நாவினாலும் தனது கையினாலும் இடையூறு கொடுக்காததான் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் வாய் ரீதியாக யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அதே போலத்தான் இது நடவடிக்கை ரீதியாக எனது செயல்பாடு கூடாக. அப்ப சில நேரங்களில் நான் வேலை செஞ்சுட்டு வேர்த்து விறுவிறுத்து வருவேன், சுத்தப்படுத்தலாட்டி பக்கத்தில் நாற்றமா இருக்கும். சில நேரம் சொல்ல மாட்டான், சில நேரம் வாயிலிருந்து நாற்றம் வரும். அதனால நபியும் சொன்னாங்க, அடிக்கடி பல்ல துலக்குங்க, பல்ல துலக்கி சுத்தப்படுத்துங்க. ஏன் சுத்தம் ஈமானின் பாருங்க சொன்னா இதெல்லாம் உள்ளடங்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அடிக்கடி பல் துலக்கிக் கொள்ளுங்கள், தினமும் குளித்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி குளித்துக் கொள்ளுங்கள், வெள்ளிக்கிழமை நாளை குளித்துக் கொள்ளுங்கள், நகங்களை வளர வளர வெட்டி கொள்ளுங்கள், அக்குள் முடிகளை, மர்மஸ்தான முடிகளை வளர வளர வெட்டி கொள்ளுங்கள். பார்க்கின்றோமா இல்லையா? இதெல்லாம் சுத்தம், சுகாதாரம். தொழுகைக்கு முன்னால் ஒழு செய்து கொள்ளுங்கள். அந்த ஒழுவின் மூலமாக உங்களுடைய உறுப்புகள் சுத்தம் அடையுது. அதே போல நாசிக்கு, மூக்குக்கு தண்ணீர் சேர்த்து சிந்துவதன் மூலமாக அந்த மூக்கில் உள்ள அசுத்தங்கள், அந்த அசிங்கங்கள் என்ன செய்து வெளியேற்றப்படுவதன் மூலமாக சுத்தப்படுத்தப்படுகின்றது. எனவேதான் இஸ்லாம் சுத்தத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து ஈமானோடு பேசக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். என்னுடைய வீட்டுக்குள்ள சுத்தம் இருக்கணும். வீட்டு சூழல், நான் வீட்டுக்குள்ள துப்புரவா இருப்பேன், சுத்தமா இருப்பேன். என் வீட்டு ஊத்திரெல்லாம் நான் பக்கத்து வீட்டு வாசல்ல வைப்பேன், அதை வெளியே தூக்கி போடுவேன், அதை ரோட்டில் தூக்கி போடுவேன் என்ற நிலை இருக்கக்கூடாது. அப்படின்னு என்ன சொன்னாங்க? நீங்க விரும்புறது தான் பிற சகோதரருக்கு விரும்பணும். உங்களுடைய ஊத்தம், உங்களுடைய வீட்டுடைய நாத்தம், அந்த குப்பைகளை வந்து உங்களுக்கு வச்சுக்கொள்ள முடியலை, ஒரு வீட்டு வாசல்ல வைக்க முடியலன்னு சொன்னால் இன்னொருவருடைய வாசல்ல வைக்கிறேன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம். அப்ப அவருடைய சாபம், அதை சொல்ல சொன்னாங்க, சாபத்தை பயந்து கொள்ளுங்கண்டாங்க. அவங்களுடைய சாபம் சில நேரம் நாங்கள் போகிற போக்கில் ஆட்டால போகும்போதே அப்படி தள்ளி விட்டு போகிறது மெதுவாக ரோட்டில். அது காக்கா இழுக்கும், நாய் இழுக்கும், பூனை இழுக்கும், ரோட்டில் போடும். போகிற வாகனம் சபிச்சுட்டு போவாங்க. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, நான் ஊற்றி எப்பயோ வீட்டில இருந்து கரத்தை கொண்டு வந்து ரோட்டில் போட்டு போயிட்டேன்னு. எத்தனை பேருடைய சாபங்களுக்கு ஆளாகின்றீர்கள். ஏன் ரசூலா சொல்றாங்கன்னா, சுத்தமா இருக்க பழகுங்க, நீங்கள் சுத்தமா இருக்க பழகுங்க, உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க, ரோட்டை சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய வீட்டு சூழலை சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய இடங்களை சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க என்ற அடிப்படையில் தான் சுத்தத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் எந்தெந்த அம்சங்களில் தூய்மையாக சுத்தமாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்களோ அதையெல்லாம் உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையின் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.